அனைவருக்கும் வணக்கம். நாம் பகவான் ஸ்ரீ ராமருக்கு அவருடைய ஞானகுருவாகிய வசிஷ்ட மகாமுனிவர் அருளி செய்த யோகவாசிஷ்டம் என்கிற ஞான உபதேச நூலை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த பதிவு வரையிலும் ஸ்திதி பிரகரணம் என்கிற தலைப்பிலே வசிஷ்டர் சொன்ன உபதேசங்களை பார்த்தோம். ஸ்திதி என்பது நிலைத்தது, எது நிலையானது எது நிலையற்றது என்கிற வித்தியாசத்தை மனிதன் புரிந்து கொள்ளும் போது ஞானம் என்பது கிடைக்கிறது. மனிதன் நித்திய அனித்திய வஸ்து விவேகம் செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்றே நூல்கள் சொல்கின்றன. இந்த உலகிலே நாம் நிலைத்து வாழ்ந்திருக்கப் போவதில்லை. நாம் காணக்கூடிய இந்த உலகம் நிலையானதல்ல. என்றாவது ஒரு நாள் மரணம் என்பது வந்துதான் தீரும். எனவே இந்த நிலையற்ற உலக வாழ்க்கையிலே மனத்தை செலுத்தி ஏமாந்து போய் நமக்கு அரிதிலும் அரிதாக கிடைத்த ஞானக்கருவியாகிய இந்த உடலை வீணாக்கிவிடக்கூடாது. இந்த கருவியை கொண்டு நம்முடைய ஆன்ம பிரகாசத்தை அதிகரிக்கக்கூடிய பயிற்சிகளை செய்ய வேண்டும். ஆனால் பயிற்சியிலே முதிர்ச்சி ஏற்பட்டு ஞானம் கிடைக்கும் வரையிலும் இந்த உலக வாழ்க்கையிலே இருந்து நம்மால் விடுபட்டுவிட முடியாது. உலக வாழ்க்கையிலே இருந்தபடியாகவே ஞானத்தை பெற முயற்சிக்க வேண்டும். அதே வேளையிலே ஒவ்வொரு நாளும் மனதோடு பேசி மனதை பக்குவப்படுத்த முயற்சிக்க வேண்டும் என்று சொன்ன கருத்துக்களை இதுவரையிலும் பார்த்து வந்தோம். இன்றைய பதிவிலே மேலும் நுணுக்கமான பல ஞான கருத்துக்களை பகவான் ராமருக்கு வசிஷ்ட மகாமுனிவர் சொல்லிய உபதேசத்தின் மூலமாக நாம் பார்க்க இருக்கிறோம். உபசம பிரகரணம் என்கிற தலைப்பிலே இந்த உபதேசங்கள் வருகின்றன. சாந்தி அடையக்கூடிய முறைகள் என்பதாக இது சொல்லப்படுகிறது. வசிஷ்டர் இவ்வாறு சொல்லி முடித்ததும் அங்கே வந்திருந்த மகாசபை களைவதற்கு அறிக்கை கொடுக்குமாறு ஆசனத்தை விட்டு எழுந்தார். சபையோர்களும் உடனே எழுந்து ஒவ்வொருவராக ஆசாரியரை வணங்கி விடைபெற்று கொண்டு தத்தம் தினசரி காரியங்களை தொடரச் சென்றனர். வசிஷ்டரும் விஸ்வாமித்திரருடன் தன் ஆசிரமத்தை நாடிச் சென்றார். தசரத புத்திரர்களும் இன்னும் இதர பெரியவர்களும் முனிவர்களை பின்தொடர்ந்து வழிகாட்டி ஆசிரமத்தில் விட்டுவிட்டு ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டு வீடு திரும்பினார்கள். ராம லக்ஷ்மண சகோதரர்கள் மேற்கொண்ட கர்ம அனுஷ்டானங்களை செய்து முடித்துக்கொண்டு போஜனம் செய்து நித்ரா காலம் என்று வழங்கி வரும் வேளையில் படுக்கைக்குச் சென்றார்கள். ராமன் அன்று ராப்பொழுதெல்லாம் உட்கார்ந்த வண்ணம் வசிஷ்டரின் வாக்குகளை ஞாபகம் செய்து கொண்டு அவைகளை பற்றி ஆலோசித்துக் கொண்டிருந்தான்.
யோசிக்க யோசிக்க சந்தேகங்கள் பெருகின. வெகு நேரத்திற்கு பின் கொஞ்சம் கொஞ்சமாக புத்தி தெளிவுபட்டு ஒரு முடிவும் ஏற்பட்டது. மனதை அசையாவண்ணம் செய்து கொள்வதே அவசியம் என்று புலப்பட்டது. ஆனால் இதை எப்படி அடைவது? மனத்தின் சஞ்சலத்தையோ சொல்லிவிட முடியாது. இதை ஒரு விஷயத்திலும் ஈடுபடாமல் நிலைநிறுத்துவது பிரம்ம பிரயத்தனம் அல்லவா? ஆயினும் சாந்தி அடைவதன் பொருட்டு இவ்வாறு பயிற்சி செய்வதை விட்டால் சம்சார சுழலிலிருந்து தப்புவது எப்படி? இப்படி பலவிதமாக பகவான் ராமர் சிந்திக்கிறார். இதன் கருத்து யாதென்றால், பகவான் ஸ்ரீ ராமரை போன்ற உன்னதமான மன உறுதி கொண்டவரே இத்தனை குழப்பங்களுக்கு ஆளாகும் போது நம்மை போன்ற சாமானியர்களுக்கு குழப்பம் ஏற்படுவது என்னவோ தவிர்க்க முடியாத ஒன்று. எத்தனைதான் ஞான கருத்துக்கள் சொல்லக்கூடிய நூல்களை வாசித்தறிந்திருந்தாலும், எத்தனைதான் மகான்களுடைய போதனைகளை கேட்டறிந்திருந்தாலும், திரும்பவும் இந்த உலக வாழ்க்கையிலே வரும்போது மாயை நம்மை போட்டு அழுத்தத்தான் செய்கிறது. குடும்பம் சார்ந்த, உறவுகள் சார்ந்த தேவைகளும் இன்ப துன்பங்களும் நம்மை மேலும் மேலும் சிக்கலிலே வீழ்த்தி கொண்டே இருக்கின்றன. இது ஒரு நீண்ட நெடிய ஓட்டப்பந்தயம் போல, தடை தாண்டும் ஓட்டப்பந்தயம் போல. நீண்ட தூரம் ஓடக்கூடிய ஓட்டப்பந்தய வீரன் சிறிது தூரம் நேராக ஓடுகிறான். தடை வந்தபோது தடைகளை தாண்டி தாண்டி ஓடுகிறான். அவனுக்கு முன்னே ஓடிக்கொண்டிருப்பவரை முந்திச் சென்று முதலிடத்தை பிடிக்க வேண்டும் என்கிற முனைப்பை ஒவ்வொரு வீரனும் காட்டுகிறான். இருப்பினும் கூட எதிரே வரக்கூடிய தடைகளை தாண்டும் போது சிறிது ஆயாசம் ஏற்படத்தான் செய்கிறது. இது போன்ற ஒரு நிலையில்தான் மனித வாழ்க்கை என்பதும் இருக்கிறது. பகவான் ஸ்ரீ ராமருக்கு மனக்குழப்பம் ஏற்பட்டதிலே அதிசயம் ஒன்றுமில்லை. காரணம், தூய ஞானம் என்பது ஏற்படாத வரையிலும் இவையெல்லாம் ஏற்படத்தான் செய்யும். கதிரவன் உதயமாகும் வரையிலும் காரிருளும் அதனோடு இணைந்து கொண்டுவிட்ட பனிமூட்டமும் நம்மை துன்பப்படுத்தத்தான் செய்யும். கதிரவன் உதயம் வந்தபோது, பனிமூட்டம் விலகும் போது, காட்சிகள் தெளிவாகும் போது எல்லாம் சரியாகிவிடும். அதற்காக கதிரவன் உதயமாகாத வரையிலும் பொறுமையை இழந்து நாம் எங்கும் ஓடிவிட முடியாது. ஏனென்றால் நாம் எங்கு ஓடினாலும் காரிருளும் பனிமூட்டமும் இருந்து கொண்டேதான் இருக்கும். இரவை இவ்விதம் கழித்து அதிகாலையிலேயே எழுந்து கர்ம அனுஷ்டானங்களை முடித்துக்கொண்டு பரிவாரங்களுடன் முனிவரின் ஆசிரமத்திற்கு சென்று இரு மகரிஷிகளையும் ரதத்தில் அமரச் செய்து சபா மண்டபத்திற்கு திரும்பினார்கள். தசரதன் முனிவர்களை பணிந்து நல்வரவு கூறி வசிஷ்டருடைய மகா வாக்கியங்களை புகழ்ந்தான். பிறகு எல்லோருமாக ஆசனத்தில் அமர்ந்தார்கள். மகாசபையும் தினம் போல கூடியிருந்தது. வசிஷ்டரின் முகத்தையே அனைவரும் உற்று நோக்கிய வண்ணம் இருந்தார்கள். நிசப்தமான சமயம் பார்த்து ராமனை நோக்கி வசிஷ்டர் தான் நேற்று உரைத்தவைகளையெல்லாம் ஆலோசித்தானா என்று கேட்டார். இரவெல்லாம் அவர் வாக்குகளையே ஸ்மரித்து அவைகளின் கருத்தை ஆராய்ந்து சேகரித்து கொண்டதாகவும் ராமன் சொன்னான்.
வசிஷ்டர் மிகவும் சந்தோஷித்து ராமனின் குணாதிசயங்களை மெச்சி தான் சொல்லி வரும் ஞான உபதேசத்திற்கு அவனே சரியான பாத்திரம் என்றும், ஆகையால் முயற்சியில் ஈடுபட்டு மனத்தை சீர்திருத்தம் செய்து கொண்டு தகப்பனாருக்கு பின் ராஜ்யபாரத்தை ஏற்றுக்கொண்டு ஒழுக்கத்துடனும் நீதியுடனும் பிரஜைகளை பரிபாலித்து நிகரற்றவனாக விளங்க வேண்டும் என்றும் போதித்தார். பிறகு சபையோர்களை நோக்கி தான் இப்பொழுது உபசம பிரகரணத்தை ஆரம்பிப்பதாகச் சொன்னார். இந்த இடத்திலே ஒரு கருத்தை நாம் சொல்லிச் செல்ல வேண்டியது மிக மிக அவசியமான ஒன்றாகிறது. பகவான் ஸ்ரீராமர் தசரத மைந்தன். தசரதனுக்கு பிறகு பரதகண்டத்தை ஆள வேண்டிய பொறுப்பிலே இருந்தவன். அப்படிப்பட்ட ராமனுக்கு பட்டத்தை சூட்டி மன்னனாக முடிசூட்டும் காலம் வருவதற்கு முன்பு அவனுக்கு சகலவிதமான புரிதலையும் கொடுத்தாக வேண்டியதை வசிஷ்டர் உணர்கிறார். விஸ்வாமித்திரர் மற்றும் வசிஷ்டர் ஆகிய இருவர் மூலமாக தூய ஞானத்தை ஸ்ரீராமர் கற்றறிந்தார். ராமன் தேசத்தை ஆள்வதற்கு தேவையான தகுதிகளை உருவாக்கி கொள்வதற்காக குருமார்களுடைய வார்த்தைகளை செவிமடுத்து அவற்றை ஆராய்ந்து பார்த்து புத்தி தெளிவை மேற்கொண்டு அதன் பிறகுதான் ராஜ்யபாரத்தை ஏற்றுக்கொண்டு மன்னனாக உயர்ந்தான். ஆனால் ஸ்ரீராமருடைய ராஜ்யம் இன்றும் போற்றி பாராட்டப்படுகிறது. ஒரு நல்ல நிலையிலே வாழக்கூடிய ராஜ்யம் ராமராஜ்யம் என்று போற்றப்படுகிறது. ஆனால் இந்த கொடுப்பினை நமக்கு இல்லாது போய்விட்டது. சத்தியத்தையும் தர்மத்தையும் நேர்மையையும் உலகியல் சார்ந்த நல்ல மற்றும் கெட்ட விடயங்களையும் முழுமையாக கற்றறிந்துவிட்ட உத்தமனாக இருந்த பகவான் ஸ்ரீராமன் தன்னுடைய தேசத்திலே குடிகளெல்லாம் இன்புற்று வாழும்படியாக ஆட்சி செலுத்தினான். நமக்கு வாய்த்திருக்கும் ஆட்சியாளர்கள் இதிலே ஒரு துளியளவு தகுதியையும் பெற்றிருக்கவில்லை என்பது வேதனைக்குரியதாக இருக்கிறது. இது காரணமாகவே பொதுவாக ஞானிகள் மகான்கள் ராமராஜ்யத்தை பற்றிய இன்னமும் சிந்தித்து ஆயாச பெருமூச்சு விட்டு கொண்டிருக்கிறார்கள். நாம் என்ன செய்வது? நாமும் ஆயாச பெருமூச்சு விட்டுத்தான் ஆக வேண்டும். எல்லோருக்குமா கிடைத்துவிடும் ராமராஜ்யத்திலே வாழும் பாக்கியம்? நமக்கு கிடைத்த பாக்கியம் இதுதான் என்று வேதனையோடு முனகியபடியாகவே நாம் பயணிக்க வேண்டியிருக்கிறது. வசிஷ்டர் சொல்கிறார், இந்த சம்சாரம் என்னும் அனுபவத்தை அடைவது எது? நம் தேகமோ வெறும் ஜடப்பொருள், அதற்கு உணர்ச்சி என்பது கிடையாது. ஆகையால் சம்சாரத்தை அது அனுபவிக்க முடியாது. பிறகு ஆத்மா அனுபவிக்கிறதா என்றால் அது சர்வசுத்தமாயும் நிர்மலமாயும் பரிபூர்ணமாயும் உள்ளதானதால் ஒருவித அழுக்கும் அதில் ஒட்டாது. ஆகாயமானது மேகத்தாலோ அல்லது தூசி துப்புக்களாலோ அசுத்தமாகிறதா? தண்ணீரிலேயே உற்பத்தியாகி அதிலே இருக்கும் தாமரை அத்துடன் கலக்கிறதா? தங்கம் எவ்வளவு அசுத்தத்தில் இருந்தாலும் அத்துடன் இரண்டர கலக்கிறதா?
அதே மாதிரி அனாத்மாவாகிய தேகத்தோடு ஆத்மா கலக்குமா? அது எப்போதும் தனிப்பட்டது. ஆகவே இந்த சம்சாரமானது தேகம் ஆத்மா இந்த இரண்டிற்கும் இடையே தோன்றிய மனத்தைத்தான் பாதிக்கும். அதாவது அஞ்ஞானத்தை அஞ்ஞானம் பாதித்தால் யாருக்கு நஷ்டம்? நமக்கு ஏன் இதனால் சந்தோஷமோ வருத்தமோ மகா ஜனங்களே? நாம் ஒவ்வொருவரும் ஆத்மா என்று நீங்கள் அறிவீர்களாக. இவ்விஷயமாக நான் எவ்வளவு வகை எடுத்து கூறியும் கதறியும் நீங்கள் ஏன் இன்னும் இதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று தன்னுடைய உபதேசங்களுக்கான முழுமையான பதில் ஏற்படவில்லை என்கிற வேதனையை வசிஷ்டர் வெளிப்படுத்துகிறார். இங்கே மறுபடியும் வசிஷ்டர் சொல்லக்கூடிய கருத்திலிருந்து இங்கே ஏற்படக்கூடிய எதுவும் தேகத்தையோ ஆத்மாவையோ பாதிக்காது, அது மனத்தைத்தான் பாதிக்கும். காரணம், மனம்தான் சலனப்பட்டிருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவின் வெளிப்பாடு. அதில் ஏற்படக்கூடிய எதுவும் ஆன்மாவை பாதிக்காது. மனம் என்பது தற்காலிகமாக வெள்ளைத்திரையிலே காட்டப்படக்கூடிய காட்சிகளைப் போல. திரைப்பட காட்சிகள் எந்த வகையிலும் திரையை பாதிப்பதில்லை. ஆன்மா என்பது எப்போதுமே மனதின் காரணங்களாக பாதிக்கப்படுவது இல்லை. நாம் ஆன்மாக்கள் என்பதை புரிந்திருக்க வேண்டும். இந்த உலகம் எந்த வகையிலும் நித்தியமானது அல்ல, அனித்தியமானது என்பதை புரிந்திருக்க வேண்டும். பட்டினத்தார் சொல்வார், முன்னம் செத்தபணத்தைச் சுற்றியிருந்து இனி சாம்பினங்கள் கத்துதையோ என்று பாடுவார். நமக்கு முன்பு வாழ்ந்திருந்தவர்கள் எல்லோரும் இறந்து விட்டார்கள், அவர்கள் இந்த உலக வாழ்க்கையை அனுபவித்துக் கொண்டிருக்கவில்லை என்பதை புரிந்திருந்தும் நம்முடைய இந்த உலகம் நிலையானது என்றும் இந்த உலக வாழ்க்கை நிலையானது என்றும் கருதி ஏமாந்தபடியாக பயணிக்கக்கூடியவர்கள்தான் குழப்பவாதிகளாக இருக்கிறார்கள். அவர்களை திருத்துவதற்காக எத்தனை பெரிய ஞானிகள் வந்து உபதேசம் செய்தாலும் அது விழலுக்கரைத்து நேராகப் போகிறது என்கிற கருத்து வேதனை வசிஷ்டருடைய உபதேசத்திலே பிரதிபலிக்கிறது. இந்த உலகம் அனித்தியமானது என்பதை எத்தனை முறை எடுத்துச் சொன்னாலும் அவற்றை ஏற்க மறுக்கக்கூடிய மனமானது நம்மை மேலும் மேலும் துன்பத்திலே ஆழ்த்திக் கொண்டே இருக்கிறது. தேகத்திற்கும் ஆன்மாவிற்கும் இந்த மனதால் துன்பம்தானே தவிர இன்பம் அல்ல என்பது கருத்தாகிறது. தாமசம், ராஜசம், சாத்வீகம் என்ற மூவித குணங்களால் வகுக்கப்பட்ட ஜன சமுதாயங்களில் முதல் இரு வகுப்பில் சேர்ந்தவர்கள் சம்சாரச் சுழலிலிருந்து எக்காலும் கரையேற மாட்டார்கள். அதாவது தங்களை சீர்திருத்தம் செய்து கொள்ளும் வரையிலும் ராஜச சாத்விகத்தை உடையவர்களோ, அதாவது இங்கே இருக்கும் சில மகரிஷிகளும் ராமன் முதலியவர்களைப் போன்றவர்களும் ஞானத்தை அடைவதில் ஊக்கமாய் பெரியோர்களின் சேர்க்கையை அடைந்து சாஸ்திரங்களையும் நன்கு ஆராய்ச்சி செய்து வெகு சீக்கிரமே விடுதலைக்கு பாத்திரமாவார்கள். இவ்வினத்தோர் பார்த்த மாத்திரம் அறியப்படுவார்கள். அதாவது தங்களுடைய விசேஷ குணங்களால் சுத்த சாத்விகத்தை அடைந்தவர்கள் எக்காலத்திலும் வெகு சொற்பமே. இவர்கள் பக்குவம் அடைந்திருப்பதால் வெகு சீக்கிரம் மோட்சம் அடைந்து விடுவார்கள். ஒரே ஜென்மத்தில் கூட இவ்விஷயமாய் ஒரு விருத்தாந்தத்தை சொல்லுகிறேன் என்று சொல்லி ஒரு கருத்தையும் இங்கே சொல்ல இருக்கிறார்.
அந்த கருத்து என்ன என்பதை நாம் அடுத்த பதிவிலே பார்க்க போகிறோம். அதற்கு முன்பு இங்கே வசிஷ்டர் சொன்ன ஒரு கருத்தை நாம் பார்த்தாக வேண்டியிருக்கிறது. அதாவது மனித உலக வாழ்க்கையிலே மூன்று விதமான குணம் கொண்டவர்கள் இருக்கிறார்கள். தாமச குணம் அடிமை மனத்தை கொண்டிருக்கக்கூடியவர்களாக இருக்கிறது. ராஜச குணம் மூர்க்க குணம் கொண்டவர்களாக இருக்கும் கூட்டத்தை குறிக்கிறது. சாத்விக குணம் இந்த இரண்டுக்கும் அப்பாற்பட்டு இருக்கிறது. பிறப்பால் எவரும் ராஜச குணம், தாமச குணம், சாத்விக குணம் என்பதை கொண்டிருப்பதில்லை. வாழும் சூழல்கள், அவர்கள் ஏற்கும் திறன் ஆகியவற்றை கொண்டே அவர்களின் குணம் மாறுபடுகிறது. பிறப்பிலே தாமச குணத்திலே பிறந்திருந்தாலும் ராட்சச குணத்திலே பிறந்திருந்தாலும் மெல்ல மெல்ல தங்களை பக்குவப்படுத்தி கொண்டவர்கள் சாத்விக குணத்தை பெறுவார்கள். சாத்விக குணத்தை அடையும் போது மாத்திரமே ஒருவருக்கு இந்த உலகம் அனித்தியம் என்கிற உண்மை புலப்படும். அதுவரையிலும் இது பொய் என்றே கொண்டு வாழப்படும். எனவே இந்த மானுட உடல் உலக வாழ்க்கையிலே நாம் வாழ்ந்திருக்கும் இந்த நிலையிலே ஞானிகள் மகான்களை உபதேசத்தை தொடர்ந்து கேட்டு மெல்ல மெல்ல பக்குவத்தை அடைய முயற்சிக்க வேண்டும். நாம் கற்பூர புத்தியாக இருக்கிறோமா, சாம்பிராணி புத்தியாக இருக்கிறோமா, வாழைமட்டை புத்தியாக இருக்கிறோமா என்பதை கொண்டு நம்முடைய முன்னேற்றம் தீர்மானிக்கப்படும். நம்மை பக்குவப்படுத்தி கொண்டு விட்டால் சடுதியிலே நமக்கு ஞானம் கிடைத்துவிடும். நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.